சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ரிஷப ராசினாவே இவங்க இருக்கக்கூடிய இடத்துல எல்லாருமே இவங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. சொல்லப்போனா ஒருத்தன் வந்து இவங்க கிட்ட சண்டை போடணும்னு வந்தா கூட சரிங்க, இவங்களுக்கு ஒருத்தன் பகையாளியா இருந்தா கூட சரிங்க, இவங்க கிட்ட வந்தா அந்த பகையை மறந்து நட்பு பாராட்டிடுவாங்க. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குங்க, ஓகேங்களா? அந்த கடின உழைப்புக்கெல்லாம் இடமே கிடையாது. ஆனா யாருடைய மனசும் புண்படுற மாதிரி பேச மாட்டாங்க. எல்லாரையுமே அரவணைக்கிறதுல ரிஷபத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஒற்றுமையா இருக்கிறது மட்டும்தான் ரிஷபத்துக்கு பிடிக்கும். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இருக்கிறவங்க, இல்லாதவங்க, இவங்க எங்க இருந்தாலும் சரி எல்லார் கூடயுமே ஒற்றுமையா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், இப்படி நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. அதே போல ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே வந்து பணிவா பேசுவாங்க. அதை வந்து சில பேர் இவங்க பயந்துட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா கடின உழைப்பும் மன தைரியமும் உடையவங்க தான் இந்த ரிஷபராசி. நீங்க ஒரு பாறையை கூட உடைச்சிடலாம், ஆனா இவங்களுடைய மன தைரியத்தை உங்களால உடைக்கவே முடியாது. பார்க்கறதுக்கு வேணா இவங்க நீங்க பேசுறதுக்கும் செயல்பாடுகளுக்கு ஒத்துழைக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஒருபோதும் இவங்க மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்கவே மாட்டாங்க, செயல்படவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ரிஷபராசிக்கு தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலையுமே அக்கறை வச்சிருப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் மீது அக்கறை வச்சிருப்பாங்க. எல்லாரையும் ஈஸியா ஏமாத்திடுவாங்களா அப்படின்னா ரிஷபத்தை இப்படி சொன்னா உங்களுடைய நாக்கு தாங்க அழுகி போகும். புரியுதுங்களா? இது மேல ஆசை இருக்கே தவிர்த்து அதை வந்து தன் உழைப்பால அடையணும் தான் நினைப்பீங்களே தவிர்த்து ஒரு நாளும் மற்றவங்க காசுல பத்து பைசா எடுக்கணும், மற்றவங்களை ஏமாத்தணுங்கிற துளி அளவு எண்ணம் கூட இவங்களுக்கு கிடையாது. ஆனா இவங்க பல பேரால ஏமாந்து நின்று இருப்பாங்க. ஈஸியா மற்றவங்களை நம்பி ஏமாறதுல ரிஷபத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே இல்லைங்க. ஆனாலும் ஏமாந்தும் கூட எதிர்த்து பேசாதவங்க தான் இந்த ரிஷபம். இது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, ரிஷபம் அப்படிங்கிறவங்க எதையும் செய்ய துணிஞ்சவங்க தான். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்கு இல்லையா? யாருக்கும் எந்த பாதிப்பும் நான் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க இல்லையா? அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணாலும் உங்களுடைய தலை தப்பும். ஒருவேளை ரிஷபம் அவங்க எல்லையை மீறி கோப தாபங்களோடு உங்களை நோக்கி ஒரு அடி வைக்கணும்னு நினைச்சிட்டா நீங்க வந்து காலிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இதை வந்து ரிஷப ராசியை வெறுக்கக்கூடியவங்க, ரிஷப ராசியை அழிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. காரணம் கேக்குறீங்களா? ஒருத்தன் வாழ்க்கையில நல்ல ஏகபோகமா இருக்கான், சந்தோஷமா இருக்கான், திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான், அப்படி இப்படி நம்ம சொல்ற ஆட்கள் எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து ரொம்ப வலுவா இருப்பாருங்க. சுக்கிரன் உச்சத்துல இருப்பார். ஆனா அவரையே அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா சமயமுமே அடி சறுக்கும்னு நீங்க எதிர்பார்த்தா அது தப்புங்க. எந்த அப்பாவாவது தம் பிள்ளை கெட்டு போகணும்னு நினைப்பாரா? அப்படிதான் இந்த அப்பா அப்படிங்கிறவர் தான் இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான். சோ ஒரு பொழுதும் கைவிட மாட்டாருங்க. இவங்க கீழே விழுற மாதிரி இருக்கும், பட் ஒரு நாளும் கீழே விழ மாட்டாங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களான நம்முடைய ரிஷப ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால நவ பஞ்ச யோகம். ரிஷப ராசிக்காரங்களே, உங்க கூட கை கோர்க்கும் அந்த நபரால உங்க வாழ்க்கை நிலைங்கிறது தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு பிரகாசிக்க போதுங்க. ரிஷபம் வந்து இந்த செகண்ட் வரைக்கும் எல்லாரையுமே ஒதுக்கப்பட்டு எல்லாராலையுமே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நம்ம என்ன பாவம் பண்ணோங்கிற அளவுக்கு துயரத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இல்லைன்னு மறுக்க முடியாது இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு நபர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது யாருன்னா ராகு கேது கூட நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு போய் கை கோர்க்கிறாருங்க. புரியுதுங்களா? இந்த ராகுவும் கேதுவும் யாருங்க? கெட்டதை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அசுப கிரகங்கள் சொல்லியிருக்கோம். இவங்களுக்கு தனியா குணம் கிடையாது. ஆனா இவங்க யார் கூட சேர்றாங்களோ, யாருடைய வீட்டுல இருக்காங்களோ அவங்களுடைய குணத்தை எடுத்துக்கிட்டு பலன் தரக்கூடியவங்க. சோ இப்ப இந்த ராகு கேது கூட குருவும் இணைவதனால குரு என்ன செய்வாரு? கோடி நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியவர். சோ அவர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்தன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இந்த ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்க? கணக்கு தப்பா இருக்கு, ஒரு ஜீரோ சேர்த்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பல மடங்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாம். அதாவது வேத ஜோதிட பத்தி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒவ்வொரு ராசியுமே மாத்திக்கிட்டு இருக்கும். இதனால சில சில யோகங்கள் உருவாகும். அது சுப யோகங்களாகவும் இருக்கும், ராஜ யோகங்களாகவும் இருக்கும். இது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப வந்து ரிஷபம் வந்து யோசிக்கிறது என்னன்னா, கிரகம் மாறுது செய்யுது, எல்லாமே தான் நடக்குது, இப்ப என்ன அதுக்கு இதெல்லாம் நீ பேசாத, எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா இதை மட்டும் டக்குன்னு சொல்லு. ரிஷபம் இப்படி அவசரப்படுறதுக்கான காரணம் என்னங்க? அடி, பயங்கரமான அடி. முதுகுக்கு பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளவும் கடப்பாறை குத்து தான். சாதாரண ஈட்டி குத்தா இருந்தா கூட சமாளிச்சிடலாம். பயங்கரமா எல்லாரும் வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. முன்னாடி நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், அதை பார்த்து என்ன நினைக்கிறாங்க, அட இவங்களுக்கு என்னப்பா குறை, நல்லா ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க, நம்ம தான் பாரு அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவங்க கடன்ல இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த வெறுப்புல தான் இப்ப ரிஷபம் வந்துட்டு இப்படி யோசிக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. நிழல் கிரகங்களோட சுப கிரகம் சேர்வது வந்து உங்களுக்கு யோகம்தான்.
அதாவது இந்த வருஷத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் நுழைந்த பின்னாடி இந்த குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைறாருங்க. இந்த ராகு மற்றும் குருவினுடைய நிலையினால nava panja rajayogam உருவாகுது. இந்த நவ அப்படிங்கிறது ஒன்பது, ஒன்பது பஞ்சத்திலையும் உங்களை தற்காத்து கொள்ள, அதாவது ஒன்பது நவகிரகங்களால உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, அது சரியாகிறதுக்கு இந்த nava panja rajayogam. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் ஒரு பத்து வருஷம் இல்லைங்க, ஒரு இருபது முப்பது வருஷம் அந்த மாதிரி கூட கிடையாதுங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதாங்க இந்த மாதிரியான ஒரு நிலை உருவாகி இருக்கு. சாதாரணமா இல்ல, பாம்பு கிரகமும் குருவினுடைய அமைப்புங்கிறது ஐநூறு வருஷங்களுக்கு பின்னாடி தான் உருவாகி இருக்கு. இந்த பழமையான ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த nava panja rajayogam அப்படிங்கிறது எல்லா ராசியுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்தாலும் அதுல முக்கியமா ரிஷப ராசிக்கு இந்த ராஜ யோகத்தினால அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இதன் மூலம் தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். உத்தியோக பணிகள் இருக்கீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மேலும் நிலை நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. ஐநூறு வருடங்களுக்கு பிறகுதான் ராகு குரு பகவானால் இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு உண்டாகுதுங்க. திடீர் நிதி நன்மைகளை அளிக்க போகுது. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க என்ன வேலை வேணா செய்யுங்க, எந்த துறைகள்ல வேணாலும் இருங்க, கூலி வேலை செய்தால் கூட சரிங்க, உங்களுக்கு உயர்வு உண்டு. அப்போ தனியார் துறை, அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, ஆறு வயதோ அறுபது வயதோ யாரா இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, ஒரு படி முன்னேற்றம் உண்டு. இல்ல இல்ல பல மடங்கு முன்னேற்றம் கூட இந்த ராகுவும் கேதும் கொடுத்துட்றாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அது கூட ஒரு ஜீரோ சேர்த்து கொடுத்துருவாங்க. அப்படி ஒட்டு மொத்தமா நம்முடைய நிலை எப்படி இருக்குங்க? ஆயிரம் ரூபாய் வந்திருக்குங்கிற பட்சத்துல லட்சங்களா மாறுதுங்க, பல மடங்கு இல்லையா? அதாவது ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? இந்த nava panja rajayogam அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட கதவு வந்து திறந்து வைக்க போகுது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினருடைய உறவுங்கிறது நல்ல வலுவா இருக்கும். ரிஷபத்துக்கு அப்படி ஒரு நிலை இருக்கா? இதுவரைக்கும் வீட்டில் இருக்கவங்க தான் உங்களுக்கு முதல் எதிரியா இருந்திருப்பாங்க. என்னடா இது, நம்ம கூட பிறந்தவங்க இப்படி பேசுறாங்க, நம்ம பெத்தவங்க இப்படி பேசுறாங்க, அளவுக்கு எல்லாம் ரொம்ப மாறிட்டாங்க, அந்த அளவுக்கு எல்லாம் பேசுறாங்க, ஆளுக்கு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வச்சு உங்களை வந்து ஒரு மாதிரி வெறுப்பேத்தி வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ அந்த உறவு வலுவா இருக்க போகுதுங்க. வீட்டுடைய சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. நிதி நிலைமை சிறப்பா இருக்க போகுது. சிலருக்கு வந்து புதிய சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள்ல இருக்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகுது. குறிப்பா இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது வாழ்க்கையில பிரகாசிக்கிறதுனால ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இல்ல வந்து கல்வி தொடர்பான பணிகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற போறீங்க. புரியுதுங்களா? நீங்க வந்து இந்த காலகட்டத்துல விஐபிகளாக வலம் வர போறீங்க. ரொம்ப பிரபலம் ஆயிருவீங்க. அதே மாதிரி சமுதாயத்திலையுமே மதிப்பு மரியாதை அதிகமாகும். பணம் எங்கேயாவது சிக்கியிருந்தா சிக்கிய பணம் கைக்கு வரதுக்கான யோகம் இருக்கு. இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, குடும்ப உறுப்பினர்களே உங்களுக்கு எதிரியா இருக்காங்க, எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு குற்றத்தை உங்க மேல வச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து பண பிரச்சனை தாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் கூட இப்ப சரியாகும். அதே மாதிரி ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். மனசுக்கு வந்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? இப்ப சொன்ன இந்த மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் இருந்துட்டாவே அவங்க தாங்க தெய்வம். இவன் தான்ப்பா கடவுள் மாதிரி வாழ்றான்ப்பா அப்படின்னு வாங்க இல்லையா? அப்படி குறிப்பா இந்த நவ பஞ்ச ராஜ யோகத்தினால ரிஷபராசிக்காரர்கள் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை எந்த அளவுக்கு உங்களை பயம்புறுத்தோ, அடைச்சிச்சோ, அசிங்கப்படுத்துச்சோ, அவமானப்படுத்துச்சோ அந்த வாழ்க்கை இப்ப செழிப்பா இருக்க போகுது. மேலும் மேலும் சொல்லணும்னாக்கா வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரிங்க, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்யுங்க, குப்பை பொறுக்குங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திண்ணையில படுத்துட்டு இருந்தவனுக்கு திடீர்னு வந்துச்சுடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்குங்க. இன்னும் ரிஷபராசியை இந்த யோகத்தினால அடையாளப்படுத்தணும்னா கூரையை பிச்சுட்டு குட்ட போகுதுங்க. தொட்டது எல்லாமே பொண்ணா மாறப்போகுது. இப்படி எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கலாம். வேலையில இருக்கீங்களா, பதவி உயர்வு கிடைக்கும். சொந்த தொழில் செய்றீங்களா, நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் கிடைக்கும். வேலை தேடுறீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். இல்லம்மா நான் ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன், புதுசா தொழில் தொடங்குறேன், ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமா செய்யுங்க. உங்க எண்ணங்கள் பலித்தமாகும். பலிக்கிறது மட்டும் இல்ல, நல்ல லாபம் கிடைக்கும். சாதகமான காலம் இது. இல்லம்மா நான் ஆல்ரெடி ஒரு தொழில தான் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஆன்லைன் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கேன், பங்கு சந்தையில பணம் போட்டுட்டு இருக்கேன், பழைய முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். இப்ப ஏதாவது முதலீடு பண்ணணும்னா சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு பண்ணுங்க. நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அது மாதிரி வேலை தொடர்பா குறிப்பா தூர பயணம், நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இந்த பயணங்களும் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை கொடுக்கும். அதாவது ரிஷபம் ஒரு இடத்துல வந்து கால் வைக்குது அப்படின்னாவே நீங்க நினைக்கிறது நடக்கும். புரியுதுங்களா? கிரக மாற்றம்ங்கிறது தான் உங்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்குது. இது நாள் வரைக்கும் டே நமக்கெல்லாம் நல்லது நடக்குமாடா, ரிஷபராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனிமேல் எல்லாமே நல்லதா தாங்க நடக்கும், கவலையே வேண்டாம். புரியுதுங்களா? தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி சிறப்பான பலன்களை அனுபவிக்க போறீங்க, பல நன்மைகளை பெற போறீங்க. இது எல்லாத்துலயுமே நேர்மறையான மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை, திருமணம் ஆனவர்களுக்கு அந்யோன்யம் பிறக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி ரிஷபராசி இந்த காலகட்டத்துல கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சொத்துக்கள்ல முதலீடு செய்ய இது சிறந்த நேரமா இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உறுதுணையா இருப்பாங்க. பல நேர்மறையான மாற்றங்கள் இருக்கிறதுனால வியாபாரத்துல நீங்க சிறந்த பலன்களை பெறுவதனால லாபமும் பல மடங்கு பெருகும். பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நிதி ஆதாயங்கள் ஏற்படும். அதுவும் இந்த நிதி ஆதாயம்ங்கிறது எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சாதகமா அமையும். அதே மாதிரி வேலையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். அதாவது உங்க குடும்பத்தாரும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, நட்பு வட்டாரமும் சரி, இத்தனை நாளா உங்களை குற்றம் சொல்லாம ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு இல்லையா, எல்லாத்துக்கும் குற்றம் சொல்லிட்டு, ஆனா இனிமேல் குற்றம் சொல்லாம இருக்க போறாங்க. இனி உங்களை வாழ்த்துறதுக்கு ரொம்ப அவங்களே முன் வர போறாங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பார்த்து ஆச்சரியப்படுவதற்குமே ஒரு கூட்டம் வரப்போகுது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். திரும்பவும் சொல்றேங்க, இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுடைய எந்த மாதிரியான தேடல்கள் இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றி கொடுக்குது. தொழில் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், இல்லம்மா நான் தனியா வேலை பார்க்குறேன் பதவி கிடைக்கணும், இல்லை நான் அரசாங்க துறையில் இருக்கேன் மேலதிகாரிகிட்ட நல்ல மதிப்பு கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், என்னங்க உங்களுக்கு வேணும் எல்லாமே இந்த நவ பஞ்ச யோகத்துல உங்களுக்கு உண்டு. அதாவது பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருவதனால உங்க நிதிநிலை அப்படிங்கிறது பல மடங்கு ரொம்ப சூப்பரா மாற போகுதுங்க. அதுல எத்தனை ஜீரோ வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பத்து ரூபானா கூட அது ஆயிரம் ரூபாயா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ராகுவும் கேதுவும் அப்படிதான், அவங்களுக்கு கணக்கு தெரியாது, அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்ச மாதிரி நடக்கும். காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால திடீர் லாபத்தை அடைய போறீங்க. இது வந்து அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அதிகாரம் அதிகமாகும். மிகவும் சிறப்பான காலகட்டம். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல திருமணம் கைக்குடி வரும். இல்லம்மா காதல் பண்ணிட்டு இருக்கேன், காதல் உறவு கல்யாணத்துக்கு தீர்மானமாகும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த குருவும் ராகு கேது மட்டும் இல்லாம சூரியனும் சரி புதனும் சரி அதிபதியும் சரி இவங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அதாவது இன்னும் கொடு இன்னும் கொடு அப்படிங்கிற மாதிரி வே வேலையை கொடு, திருமணத்தை நடத்தி வை, குழந்தை பாக்கியத்தை கொடு, நல்ல வீடு வசதி வாய்ப்புகளை கொடு, வண்டி வாகனத்தை கொடு, இப்படி என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கொடுக்க போறேன். அது சூரியன் மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிக்கு போறாருங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிரகாசிக்க வைக்க போகுதுன்னு. ஏன்னா சூரிய பகவான் நவ கிரகங்களுடைய முதல்வன் இல்லையா, ரொம்ப வெளிச்சத்துக்கு சொந்தக்காரர். இவருடைய அமைப்பு உங்க ராசிக்கு வருவதனால யோகம் வந்து பிரகாசமாகுது, புரியுதுங்களா? அதே மாதிரி மே ஆறாம் தேதி கிரகங்களுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் மேஷ ராசிக்கு போறார். அதுக்கும் பின்னாடி தேவர்களின் குருவான குரு பகவான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி மே மாதம் பதினாலாம் தேதி, அதாவது சூரியன் வந்து இடமாற்றமாகிய அதே நேரத்துல மிதுன ராசிக்கு போறார். சூரியன் ரிஷப ராசிக்கு, குரு பகவான் மிதுன ராசிக்கு போறார். இவங்க எல்லாருக்கும் பின்னாடி மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகுவும் கேதுவும் இடத்தை மாத்திக்கிறாங்க. இதோட இல்லாம மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரனும் உங்களுடைய அதிபதியும் மேஷ ராசிக்கு போறாங்க. சோ இப்படி ஆறு கிரகங்களுமே ராசியை மாத்திக்கிறதுனால தொழில எதிர்பாராத அத அளவில நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க, நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க.
பல வழிகளை பணம் உங்களை தேடி வரப்போகுது. தினசரி வருமானம் அதிகமாக போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. சம்பள உயர்வு கிடைக்க போகுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அலுவலகத்துல கூட வேலை பார்க்குறவங்க உயர் அதிகாரி கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க அதிபதி சுக்கிரன் உச்சத்துல இருக்காருங்க. குடும்பத்துல சில நல்ல செய்திகளை பெற போறீங்க. அதே மாதிரி தொழில் செய்யறவங்க வணிகம் எல்லாம் நல்ல நிதி நன்மைகளை பெற போறீங்க. வணிகத்தை வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே செய்த முதலில் கூட இப்ப லாபம் கிடைக்க போகுது. புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இப்படி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டு யோகம், படிக்க போறேன், தொழில் பண்ண போறேன், எதுக்காக போனாலும் சரிங்க, வாய்ப்புகள் சூப்பர். ஒட்டுமொத்தமா நீ ரிஷபராசிக்கு இந்த nava panja rajayogam சிறப்பான மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. குருவும் சூரியனும் சாதகமான வீட்டுல வந்து உட்கார்றதுனால வருமானத்துல நல்ல உயர்வு வரக்கூடிய வருமானத்தை என்ன பண்றதுன்னு தெரியாத ஆடம்பர செலவு பண்ண போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாத்தையுமே இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க. முக்கியமா இந்த காலகட்டம் நிறைய பணத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. மத்தவங்க எல்லாம் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டசாலியாக வலம் வர போறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா நான்காம் அதிபதி உச்சம் பெறுவதனால உங்க வாழ்க்கையே சுகபோகமான வாழ்க்கையா மாறப்போகுது. திடீர்னு பரிசுகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நன்மைகள் நடக்கும். நல்ல ஊழியர்கள் கிடைப்பாங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். உங்க திறமையை மேம்படுத்தக்கூடிய வகையில சில வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா சிறப்பான பலன்களை பெறுவீங்க. என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். வாழ்க்கை ஒரு நாள் இப்படி மாறணும்னு நினைச்சீங்க இல்லையா, அப்படியே இருக்குங்க. கல்வி எல்லாம் பிரதான முன்னேற்றம். திறமைகளுக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். கலை, ஊடகம் இந்த மாதிரியான துறைகள் இருக்கவங்களுக்கு ஏற்றத்தை பார்க்க போறீங்க. மனசுக்கு தெளிவு பிறக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க. காதல் உறவெல்லாம் இனிமையா இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அதிகமாகும். குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க. மனம் விட்டு பேசுவீங்க. குடும்ப சூழ்நிலை எவ்வளவு சிறப்பா இருக்குமோ அவ்வளவு சிறப்பா இருக்குங்க. வீண் விரயம், தண்ட செலவெல்லாம் மறையுதுங்க. சேமிப்பு அதிகமாகுது. உறவுக்காரருடைய வருகையினால மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உடன்பிறப்பு வகையில லாபம் கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட், உணவுத்துறையில இருக்கவங்க நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. இதே நேரத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா தாயின் உடல் நலத்துல கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை கொடுக்கிறார். ஆரோக்கிய பிரச்சனைங்கிறது காய்ச்சல் அதெல்லாம் தாங்க, அலட்சியமா விட்டுறாதீங்க. காய்ச்சல் தான்ட்டு சரியான சிகிச்சை எடுத்துக்கோங்க, அது உடனே சரியாகிடும். அது ஒரு பிடிவாத குணத்தை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் வழிபாடு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த பெருமாளை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னாக்கா அணு தினமும் வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துல புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல அருகில் இருக்கும் பெருமாளுடைய ஆலயத்துக்கு சென்று அவருக்கு துளசி மாலை அணிவித்து, அது என்னங்க துளசி மாலைங்கிறதுனா மகாலட்சுமி தாயுடைய அம்சம். அது மாதிரி தேங்காய் தீபம் ஏற்றி பிரகாரத்தை வந்து பதினோரு முறை வலம் வர நினைச்சது எல்லாமே நடக்கும். அதுவே சனிக்கிழமைகள் தோறும் மல்லிகை மலர்கள் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களுக்கு அர்ப்பணிக்க கடுகளவு கூட உங்களுக்கு பாதிப்புகள் வராம இந்த வழிபாடு உங்களை பாதுகாக்கும். ஏன்னா மல்லிகை மலர் எந்த அளவுக்கு வாசனை நிறைந்ததோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கைங்கிறது வசந்த காலமாக மாறப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு, நீலம். இந்த நிறங்களை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது. சோ இப்ப வரைக்கும் பார்த்த இந்த பலன்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு இந்த நவ பஞ்ச யோகம். இத்தனை நாளா கத்துறீங்க, கதறீங்க, கண்ணீர் விட்டீங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, மாற்றம் வரல அப்படின்னு தவிச்சிங்க இல்லையா? இனி உங்களுக்கு என்னடா குறை, போடா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க திரும்பவும் கனவுல கூட கஷ்டத்தை நினைக்க முடியாத அளவுக்கு உயர்வை கொடுத்திருக்காங்க. அதை பயன்படுத்தக்கூடிய வகையில மட்டும்தான் ரிஷபத்திற்கு வெற்றிகள் தொடரும். நீங்க சும்மா படுத்திருந்தா கூட சரிங்க, உங்க வாழ்க்கை அதுவே தன்னால சரியாகும். இப்பவும் சரி எப்பவும் சரி கடவுளை நம்புறீங்க, அந்த கடவுள் தான் இப்ப வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க, வாழ்த்துக்கள்.